பாலக்கீரை பருப்பு கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் துவரம் பருப்பு நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 4-5 பல் பூண்டு, 2 தக்காளி, 3 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி வச்சு 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வேகிற டைமில் பாலக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஓரமாக இருக்கட்டும். பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 2 வரமிளகா, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து வதங்கியதும் கட் பண்ணி வச்சிருக்கிற பாலக்கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரை வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்ததாக நம்ம வேக வச்ச துவரம் பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இதுலேயே நல்லா வேக வச்ச சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோதாங்க. நிறைய இரும்பு சத்துக்கள் நிறைந்த இந்த பாலக்கீரை கூட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.